Nayanthara தான் tamil சினிமா உலகத்துல தற்போது லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, nayanthara தான் தற்போது tamil சினிமா உலகத்துல இருக்க எல்லா ஹீரோயின்ஸை விட அதிகமான சம்பளம் வாங்குற ஹீரோயினாக இருந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் பல ஆண்டுகள் தொடர்ந்து கனவு கன்னியாக இருந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. தற்போது nayanthara எந்த படத்துல நடிக்கிறாங்களோ அந்த படம் வந்துட்டு கண்டிப்பா ஹிட் ஆயிடும் அப்படின்றது tamil சினிமா உலகத்துல அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை ஆயிடுச்சு. இதனாலேயே பல அறிமுக இயக்குநர்களும் பல தயாரிப்பாளர்களும் nayanthara தன் படத்துல இருக்கணும் அப்படின்னு இப்போ ரொம்ப கம்பல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதனால கூட நயன்தாராவோட கிரேஸ் இன்னும் அதிகமாயிட்டே போட்டிருக்கு. அவங்களோட மார்க்கெட் ரேட் இன்னும் அதிகமாயிட்டே போயிருக்குங்க. மேலும் தற்போது nayanthara முன்னணி நடிகர்களும் நடிப்பதை நிறுத்திட்டாங்க. ஏன்னா அவங்க கூட நடிச்சா நயன்தாராவோட மதிப்பு கொஞ்சம் குறைதான். அதனால nayanthara தற்போது தன்னை சுற்றி அமையும் கதைகள்ல இருக்கும் படத்துல மட்டுமே நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்துல நயன்தாராவோட டோரா படத்தோட டீசரும் ஒரு பாடலும் வெளி வந்திருக்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். அது மட்டும் இல்ல, இந்த டீசரும் பாடலும் எல்லாருக்கிட்டையும் ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்றது. ஆனா இந்த டோரா திரைப்படம் திருடப்பட்ட கதை அப்படின்னு புதுசா இப்போ தகவல் கிடைச்சிருக்குங்க. ஆமாங்க, ஸ்ரீதர் என்பவரோட திருடப்பட்ட கதை தான் இந்த டோரா திரைப்படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலிபாபாவும் அற்புதக்காரும் அப்படின்ற ஒரு படத்தோட கதை தான் இது. இது ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே கொஞ்சம் முதற்கட்ட படப்பிடிப்புகள் ஆரம்பிக்கப்பட்டு பின்பு பினான்சியல் சப்போர்ட் இல்லாதனால அந்த படம் ஓரம் கட்டி வைக்கப்பட்டது. இதை பின்பு வந்துட்டு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு நாங்க வச்சிருந்தோம். அது மட்டும் இல்ல, இந்த படத்தோட கதையை நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்திலும் பதிவு செஞ்சு வச்சிருக்கோம். இதனால இந்த படம் வந்துட்டு முழுக்க முழுக்க திருடப்பட்ட கதை, கண்டிப்பா இந்த படத்தின் மீது நான் நீதிமன்றத்துல வழக்கு தொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோரா திரைப்படம் வருமா வராதா அப்படின்னு இப்ப பல பேர்கிட்ட குழப்பமே நிலவி வந்துட்டு இருக்கு. மேலும் தாஸ் கண்டிப்பா இந்த ப-, இந்த படத்தை எடுத்த இயக்குனர் மேலையும் தயாரிப்பாளரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு பயங்கரமா வந்துட்டு பேட்டிலாம் கொடுத்து வந்துட்டு இருக்காரு. இதனால nayanthara தாங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி nayanthara எந்த ஒரு கதையை கேட்டாலும் அந்த கதை இதுக்கு முன்னாடி திருடப்பட்ட கதையா இல்ல வேற ஏதாவதுன்றதை நல்லா அலசி ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் நடிக்க வருவாங்க. தற்போது இந்த படத்தை நடிச்சு முடிச்சு படம் வெளிவரும் சமயத்துல இப்படி ஒரு விஷயம் வந்திருக்குது. நயன்தாராக்கு ரொம்பவே மிகப்பெரிய கவலை அளிச்சிருக்கான். பாதையில இதுக்கு முன்னாடி இப்படி நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, தாஸ் அவர்கள் nayanthara மேலையும் வழக்கு பதிவு செய்ய போதா சில செய்திகளும் வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். இதனால nayanthara ரொம்பவே மனசுடைஞ்சு போயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.